Hi friends, welcome to my channel. நான் இன்னைக்கு உங்களுக்கு தமிழ் சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு பெயர் சொல்லும் வினை சொல்லும் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். பெயர் சொல்னா பெயரை குறிப்பது பெயர் சொல். வினை சொல்னா நம்ம என்ன செயல் செய்யணுமோ அதுதான் வினை சொல். வாத்து வந்து பெயர் சொல். அது என்ன பண்ணிட்டு இருக்கு? நீந்துகிறது. நீந்துகிறது வந்து வினை சொல். எப்படி வாக்கியமா எழுதலாம்? வாத்து நீந்துகிறது. சிறுவன் வந்து பெயர் சொல். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஓடுகிறான். ஓடுகிறான் வந்து வினை சொல். எப்படி வாக்கியமா எழுதலாம்? சிறுவன் ஓடுகிறான். சிறுவன் வந்து பெயர் சொல். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? வரைகிறான். வரைகிறான் வந்து வினை சொல். எப்படி வாக்கியமா எழுதலாம்? சிறுவன் படம் வரைகிறான். ஆடு வந்து பெயர் சொல். அது என்ன பண்ணிட்டு இருக்கு? உண்கிறது. அப்ப உண்கிறது வந்து வினை சொல். எப்படி வாக்கியமா எழுதலாம்? ஆடு உணவு உண்கிறது. ஒட்டக சிவிங்கி வந்து பெயர் சொல். அது என்ன பண்ணிட்டு இருக்கு? தின்கிறது. தின்கிறது வந்து வினை சொல். எப்படி வாக்கியமா எழுதலாம்? ஒட்டக சிவிங்கி இலையை தின்கிறது. Thanks for வாட்சிங். எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.